திருச்சிற்றம்பலம். கதை கதையாம் காரணமாம். கதை அப்படிங்கிறத ஒரு கருத்தை எளிதாக பாமர மக்களுக்கும் புரியும்படி ஏதாவது ஒரு விலங்கு, மனிதன், ஒரு பொருள் இதில் ஏற்றி நமக்கு ஊட்டுவதற்காக நம் முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான கருவி அப்படின்னு சொல்லி முன்னாடி பார்த்தோம். இன்றைய காலகட்டத்தில் விஷுவல் மீடியா அப்படிங்கிற காணொளி காட்சி மூலமாக பார்க்கும்போது பிள்ளைங்களுக்கு அதை வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடுறோம். நம்ம யூடியூப்லேயோ இதுலேருந்தே போட்டு அந்த கதையை போட்டுருவோம். இதெல்லாம் நம்மளுடைய கதை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம போட்டு விட்றோம். ஆனால் அதில் என்ன ஆகுதுன்னா, அந்த காட்சியோட அவங்களுடைய அறிவு நின்று போயிடுது. அதை தாண்டி போகிறதே இல்லை. அந்த காட்சியில் ஒன்றை பார்க்குது, ஓ இதான் போல இருக்காது, அவ்வளோதான் ஃபிக்ஸ் பண்ணிக்கும். ஆனால் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் தாத்தா பாட்டியோ இல்லை பக்கத்து வீட்டு அத்தையோ இல்லை அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தவங்க கதை சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கதையை அப்படியே உணர்வோடு வர்ணித்து சொல்லும்போது அவங்களுடைய கற்பனையோடு அப்படியே நம்மளும் ஒரு கற்பனையில் தேரேறி அப்படியே அந்த காட்சியில் பறந்து உள்ளர போய் பார்க்கும்போது உணர்வுபூர்வமான அனுபவங்கள் கிடைக்கும், நிறைய கிடைக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காட்சிகளாக வீடியோவாக இல்லாமல் வெறும் ஒளி ஆடியோ வடிவில் கதைகளை தருவதாக இருக்கிறோம். இந்த கதையை எந்த கதையும் கதையாக நின்றுடுச்சு அப்படின்னா அதுக்கு பயன் இல்லை. அப்படி தான் நம்மக்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த காக்கா கதை இருக்குது, உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சது தான். பாட்டி வடை சுட்டுச்சு, காக்கா தூக்கிட்டு போணுச்சு, நரி வந்து நீ அழகாக இருக்கியே பாட்டு பாடுன்னு சொன்னிச்சு, காக்கா காக்கான்னு கத்துனுச்சு, வடை கீழே விழுந்துச்சு, நரி தூக்கிட்டு போணுச்சுன்னு சொல்லிட்டு இந்த கதை கதையாகவே நின்றுவிட்டு அது நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தால், எதை நிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கதை வந்ததோ அந்த விஷயம் இன்னும் நிற்காமல் நடந்து கொண்டே இருந்தால் அந்த கதை சொல்லி என்ன பிரயோஜனம்? உழவன் விவசாயி கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறான், பாட்டி வடை சுடுற மாதிரி கஷ்டப்பட்டு. அதில் இடைத்தரகர்னு ஒரு காக்கா என்ன பண்ணுதுன்னா அது கொஞ்சம் இடையில உருவிக்குது, இவங்ககிட்டேருந்து வர்றதுலேருந்து கொஞ்சம் உருவிக்குது. ரைட்டு, இதை சேர்த்து வச்சு அப்புறமா ஒரு நரி ஒன்று வருது, என்னுடைய சிட் பென்சிலை போடுங்க சார், என்னுடைய இதில் போடுங்க சார், நான் உங்களுக்கு இதை டபுள் ஆக்கி தரேன், ட்ரிபிள் ஆக்கி தரேன்னு ஏமாற்றி அதை எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுது. இப்படி இந்த கதை கதையாகவே நின்றுவிட்டு அந்த கதை எதற்காக வந்ததோ அந்த கருத்து நம்முடைய வாழ்க்கையிலே வரவில்லை, அதனுடைய பலனை நாம் அனுபவிக்கவில்லை என்றால் இந்த கதையை சொல்லி என்ன பிரயோஜனம்? அதுக்கு சொல்லாமலே விட்டுறலாம்.
இப்போது அரிச்சந்திர நாடகம், அரிச்சந்திரனுடைய கதை எல்லாருக்கும் தெரியும். எத்தனையோ பேர் பார்த்தாங்க, கோடானு கோடி பேர் பார்த்தாங்க. ஆனால் மகாத்மா காந்தி, அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவருக்கு மட்டும் அது கதையாக தெரியலை. அதனுடைய கருத்து புரிஞ்சது, அது உணர்வானுச்சது. உணர்வு வாழ்க்கையானது. வாழ்க்கையிலே அதை கடைபிடித்த பிறகு அவர் உலகளாவிய புகழ் பெற்றார். உண்மைதானே? அப்போ கருத்தை மட்டும் சும்மா கதையை மட்டும் கேட்கறதில்ல பிரயோஜனம் இல்லை. அந்த கதையினுடைய கருத்தை உள்வாங்கி நம்மளால் எதெல்லாம் அதில் பயன்படுத்த முடியுமோ அதுகளை பயன்படுத்தி ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டால் போகிறோம். ஒரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் கேட்ட கதை. பரம்பு மலையை ஆண்ட பாரிவள்ளல், பாரிவள்ளல் தான் மிகப்பெரிய வள்ளல் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். கடையேழு வள்ளல்களில் ரொம்ப அருமையான வள்ளல் வந்து பாரிவள்ளல். அவங்ககிட்ட ஔவையார் போகிறாங்க. போய் இந்தம்மா அவனை பற்றி கேள்விப்பட்டு மிகப்பெரிய வள்ளலாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு உன்னை பார்த்துட்டு ஆசி வழங்கிட்டு போகலான்னு வந்தேன்யா அப்படின்னு சொன்ன உடனே, வாங்கம்மா, நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் நிறையா சொல்லியிருக்கீங்களா, நானும் உங்கள் குழந்த மாதிரி தான், எனக்கு ஏதாவது நல்ல விஷயங்களை சொல்லுங்கள் அப்படின்னு உடனே அந்த அம்மா சொன்னுச்சு, அறம் செய்ய விரும்பு. சரிம்மா. ஆறுவது சினம், சரி. இயல்வது கரவேல், ரைட்டு. ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல். ஒரு நிமிஷம், நீங்கள் பாட்டுக்கு வரிசையாக சொல்லிகிட்டே போனீங்கன்னா நான் எதை கடைபிடிக்கிறது? நான் சொல்கிறத சொல்லிடுறேன்ப்பா, உன்னால் எதை முடியுதோ அதை கடைபிடி. இந்த நாலு சொன்னீங்கல்ல, முதல்ல அறம் செய்ய விரும்பு. நான் அறம் செய்ய விரும்பிக்கிட்டே இருப்பேன், என்னால் முடிஞ்சதை செய்வேன், எதையும் மறைக்க மாட்டேன், கோவப்பட மாட்டேன், இது நாளையும் பண்ணுவேன் அப்படின்னா. இப்படி வந்துக்கிட்டே இருந்தால் ஒரு முல்லை கொடி ஒன்று ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அவன் நினச்சா அப்படி கை தட்டி, யார் அங்கே, இது ரெண்டு கம்பம் நட்டு அந்த முல்லை கொடியை கட்டி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஈவது விளக்கேல், இயல்வது கரவேல், உன்னால் முடியுங்கிறத மறைக்காத. இந்த வார்த்தை அவன் இதை குரு உபதேசமாக எடுத்துக்கிட்டான். உடனே என்ன பண்ணான், இந்த தேரையை நிறுத்தினான்னா இந்த தேரை விட்டு அந்த முல்லைக்கொடியெல்லாம் அப்படியே அதுக்குள்ளே இது பண்ணிட்டு சந்தோஷம் அவனுக்கு. எப்போ ஒரு உயர்ந்த விஷயத்தை நம்முடைய வாழ்விலே கை கொள்கிறோமோ அப்போது ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அதெல்லாம் அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு ஆனந்தத்தில் வந்தான். அதுலேயே அவன் உலக புகழ் பெற்றான். பாரிவள்ளல் வந்து படர்ந்து அல்லாடி கொண்டிருந்த முல்லைக்கொடிக்கு தன் தேரையே கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, மூவர்களும் சேர சோழ பாண்டியர்கள் 3 பேரும் வந்து அவன் ரொம்ப ஃபேமஸாக இருக்கான், அவனுடைய பொண்ணை போய் கல்யாணம் பண்ண, 2 பொண்ணு அங்கவை சங்கவைன்னு சொல்லிட்டு நம்ம சிவாஜி படத்தில் கூட வரும் இல்லையா, இவருடைய பொண்ணுங்க பேரா அது வந்து பாரிவள்ளலுடைய பொண்ணுங்க பேர் அங்கவை சங்கவை. 2 பொண்ணுங்களும் ரொம்ப அழகான பொண்ணுங்க. அவங்கள கல்யாணம் பண்ணி நம்ம இதில் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா இதுவும் பரம்பு மலையும் நம்மளுடைய ஆட்சிக்குள்ளார வந்துடும், அந்த பேரும் புகழும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா பாரியுடைய இது சம்பந்தின்னு சொல்லிக்கிட்டோம்னா இவங்களுக்கு பெருமை இல்லை, அதனால போய் இவனை கேட்டுக்கிறானுங்க. ஆனால் சேரனுடைய பையனை தான் இந்த பிள்ளைங்க விரும்புதுன்ட்டு அவங்க விருப்பத்துக்கு இடையாக நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால் அவங்க சூழ்ச்சி பண்ணி அவனை கொன்னுட்டாங்க. இந்த பிள்ளைங்க தப்பிச்சு போயிடுறாங்க. காட்டில் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு முறை காட்டு வழியாக போகும்போது ஔவையார் பார்த்து, இது ஔவையார் படத்தில் வந்தது, பார்த்துட்டு பாரிவள்ளல் என்னை குருவாக நினச்சி என்னுடைய வார்த்தையை கேட்டு எல்லாத்தையும், அந்த 4 விஷயந்தான், நான் 1000 சொல்லியிருக்கிறேன், லட்சம் சொல்லியிருக்கிறேன், ஆனால் இந்த 4 விஷயத்தை மட்டும் ரொம்ப திடமாக இருந்து எடுத்து செய்தவனாச்சே, அவனுடைய பிள்ளைங்களா நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க விருப்பப்பட்ட பிள்ளைங்களுக்கு அந்த அம்மா கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு கதை வருது. நான் எதுக்காக இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, நிறைய சொல்லிட்டு போகலாம், ஆனால் இதில் நம்மளால் முடிந்ததை நம்முடைய வாழ்விலே பயன்படுத்துகின்ற பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த இன்பத்தை, அதுதான் உண்மையான இன்பம். அதை அனுபவித்து பார்க்கணும் ஒவ்வொருத்தனும். அதனால நிறைய கதைகளை கேளுங்க, அதுலேருந்து நல்ல கருத்துக்கள். இந்த கருத்தையை மட்டுமாவது நான் எடுத்துக்கிறேன், இது என்னால் முடியும், என்னுடைய விருப்பத்திற்கும் என்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் என்னுடைய சூழ்நிலைக்கும் சந்தர்ப்பத்திற்கும் இது ரொம்ப எளிமையானது, இதை நான் ஃபாலோ பண்ணலாம், இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதிலேருந்து கருத்துக்களை எடுத்துக்கலாம். இப்போது ஒன்றும் இல்லை, அதிபத்த நாயனார்னு ஒரு நாயனார் ஒருத்தர் இருந்தார். 63 நாயனார்கள். அவர் மீன் பிடிக்கிறவர். அவர் போய் உட்கார்ந்தாரு. இப்படியே ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன செய்கிறீங்களோ அதில் கொஞ்சத்தையாவது சிவபெருமானுக்கு கொடுக்கணும்னாரு. நான் என்ன பண்ணுறேன், மீன் பிடிக்கிறேன். சரி, இந்த மீன்லேருந்து ஒன்றை விடுவோம். எடுத்தார். காலையில் போய் சிவா நம்மன்னு போடுவார், வலையதுக்கு வீசுவார். வீசின உடனே மாற்ற மீனில் எடுத்து முதல் மீன் எடுத்து சிவார்ப்பணம்னு கடலில் விட்டுருவார். எல்லாரும் கிண்டல் அடித்தாங்க, என்னையே அது கூத்தா இருக்குது, அதுலேருந்து ஒன்று எடுத்து விட்டுருவியாமா, மறுபடியும் வலை போடும்போது அதில் மாட்டுச்சுன்னா எடுத்துக்க மாட்டியான்ட்டு. அது எனக்கு தெரியாதுங்க, நான் சாமிக்கு கொடுக்கணும்னு கொடுக்குறேன், அதே அவர் திருப்பி கொடுத்தாருன்னா நான் வாங்கிக்குவேன் அப்படின்ட்டு. இவருடைய அன்பு சாதாரணமானது அல்ல, இது மிக உயர்ந்த அன்பு. தன்னுடைய ஆத்மார்த்தமான முறையில் இதை செய்கிறாரு அப்படின்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு சின்ன வேலை செஞ்சார். என்னாச்சு, ஒரு வாரம் 10 நாளாக யாருக்கும் மீனே கிடைக்கல. அப்புறமா போய் இது பண்ணும்போது என்னாச்சுன்னா, அன்னைக்கு தங்கம் வைரம் பதித்த தங்க மீன் கிடச்சிச்சு. எல்லாரும் பாராட்டினாங்க, ஓ அதிபத்தா, நீ ரொம்ப பெரிய அதிர்ஷ்டக்காரன்யா, தினந்தோறும் சிவார்ப்பணம் சிவார்ப்பணம்னு விடுவிய, அதுக்கு தான் உனக்கு கிடைச்சிச்சுன்ன உடனே ஞாபகம் வந்துருச்சு. நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன்னு சொல்லிட்டு சிவார்ப்பணம்னு தூக்கி அந்த தங்க மீனை தூக்கி கடலில் விட்டுட்டார்.
அப்போ தானே அவருடைய உண்மையான அந்த உணர்வு என்னங்கிறது எல்லாருக்கும் புரியும். அது மாதிரி ஒரு நிகழ்வை அவருடைய வாழ்விலே நிகழ்த்தி காட்டினார் என்கிற கருத்தை நம்ம வந்து அதில் பார்க்குறோம். ஆக தன்னால் என்ன முடியுதோ அதை வந்து இந்த கதைகளிலிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை நம்முடைய வாழ்விலே கை கொள்ள கை கொள்ள அவை நம்மை உயர்த்தி மேல்நிலைக்கு கொண்டுட்டு போகும். அவர் ஏதோ கதை கேட்டார், அந்த கதையிலிருந்து கிடைச்ச விஷயத்தை வந்து தன்னுடைய வாழ்விலே கை கொண்டார், அதனால் இறைவனுடைய திருவடியை அடைந்தார். இப்போ நம்ம இவருடைய கதையை பார்த்தோம். யாரு? மகாத்மா காந்தி. அவர் ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்தார். என் வாழ்வில் இனிமேல் பொய் சொல்வதில்லை, சத்தியத்தை மட்டுமே பேசுவேன், ஹரிச்சந்திரன் மாதிரி நிற்கணும்னு ஆசைப்பட்டார். நின்னார், உலக புகழ் பெற்றார். ஆகவே இதில் சொல்லப்படக்கூடிய கதையும் அதனுடைய கருத்துக்களையும், நிறைய கதை சொல்லுவோம், நிறைய கருத்துக்கள் இருக்கும். உங்களுக்கு எது முடியுதோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை தன்னுடைய வாழ்விலே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கருத்தையும் இந்த குழந்தைகளுக்கு ஊட்டி வளர்த்து கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியினுடைய சிந்தனை. நன்றி, வணக்கம்.